சாலமோனின் மீதிமொழிகள் அதிகாரம் பதிமூன்று ஞானமுள்ள மகன் தகப்பனுடைய போதகத்தை கேட்கிறான் பரியாசக்காரனோ கடிந்து கொள்ளுதலுக்கு செதிகுடான் மனுஷன் தன் வாயின் பலனால் நன்மையை புசிப்பான் துரோகிகளின் ஆத்மாவோ கொடுமையை புசிக்கும் தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான் தன் உதடுகளை விரிவாய்த்தவனோ கலக்கமடைவான் சோம்பேறியுடைய ஒன்றும் பெறாது நீதிமான் பொய்பேச்சை இருக்கிறான் துன்மார்க்கனோ வெட்கமும் இலச்சையும் உண்டாக்குகிறான் நீதி உத்தம மார்க்கத்தானை தற்காக்கும் துன்மார்க்கமோ பாவியை கவிழ்த்து போடும் ஒன்றுமில்லாதிருக்க தன்னை செல்வனாக உண்டு மிகுந்த செல்வம் இருக்க தன்னை தரித்திரனாக உண்டு மனுஷனுடைய ஐஸ்வர்யம் அவன் பிராணனை மீட்கும் தரித்திரனோ மிரட்டுதலை கேளாதிருக்கிறான் வெளிச்சம் சந்தோஷிப்பிக்கும் துன்மாக்கரின் தீபமோ அகந்தையினால் மாத்திரம் வாது ஆலோசனையை மாத்திரம்னையை ஞானம் உண்டு கைப்பாடாய் சேர்க்கிறவனோ விருத்தி அடைவான் நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இழைக்க பண்ணும் விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போலிருக்கும் அவமதிக்கிறவன் நாசமடைவான் கற்பனைக்கு பயப்படுகிறவனோ பலனடைவான் போதகம் மரண தப்பலாம் நற்புத்தி தயையை உண்டாக்கும் துரோகிகளுடைய வழியோ கரடு முரடானது விவேகியானவன் அறிவோடு நடந்து கொள்கிறான் மூடனோ தன் வெளிப்படுத்துகிறான் தூதன் புத்திமதிகளை தள்ளுகிறவன் தரித்திரத்தையும் லட்சையையும் அடைவான் கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ கனமடைவான் வாஞ்சை நிறைவேறுவது ஆத்துமாவுக்கு இனிது தீமையை விட்டு விலகுவது மூடருக்கு ஞானிகளுடைய சஞ்சரிக்கிறவன் ஞானமடைவான் மூடருக்கு தோழனோ நாசமடைவான் தீவினை தொடரும் நீதிமான்களுக்கோ நன்மை பலனாக வரும் நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைத்து போகிறான் பாவியின் ஆஸ்தியோ நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்படும் ஏழைகளின் வயல் மிகுதியான ஆகாரத்தை விளைவிக்கும் நியாயம் கிடையாமல் கெட்டுப் போகிறவர்களும் உண்டு பிறம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான் அவன் மேல் அன்பாய் இருக்கிறவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான் நீதிமான் தனக்கு திருப்தியாக புசிக்கிறான் துன்மார்க்கருடைய வயிறோ பசித்திருக்கும்